ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமிகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகா பெரியவா மகிமை யூடியூப் சேனல்ல பெரியவா தொடர்பான பல அனுபவங்கள் நிறைய நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த மகானது அருள் யார் யாருக்கெல்லாம் போச்சு, எப்படி இந்த பெரியவாளுடைய அனுகிரகத்திற்கு பாத்திரமானார்கள், எப்படிப்பட்ட பக்தி நமக்கு இருந்தால் மகானுடைய திருவடிகளை சரண் போக முடியும், இதெல்லாம் பத்தி நம்ம நிறைய பார்க்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு சம்பவம், அதாவது மகா பெரியவாளை சரண் புகுந்தா நிச்சயமா நமக்கு அனுகிரகம் கிடைக்கும், இந்த மகான் நமக்கு அருள்வார் அப்படிங்கிறதுக்கு உதாரணமான ஒரு சம்பவம். சென்னையில வசித்த ஒரு கணவன் மனைவி, அவர் பேர் நாராயணசுவாமி, மனைவி பேர் லக்ஷ்மி. ரொம்ப சாதாரணமான குடும்பம், பெரிய ஓஹோன்னு வசதி எல்லாம் கிடையாது. அதாவது சொல்லுவா இல்லையா, கையில காசு வாயில தோசைன்னு சொல்லுவா இல்லையா, என்ன வருதோ அதுக்கேற்றாற் போல ஒரு குடும்பம் நடத்திட்டு இருந்தா. வசதி வாய்ப்புகள் இல்லைன்னா கூட அதை வந்து ஒரு பெரிய குறையாவெல்லாம் நினைக்கல. நாராயண சுவாமியும் ஆகட்டும் லக்ஷ்மியும் ஆகட்டும் அது ஒரு குறையா நினைக்கல. எப்பவுமே ஒரு குறைன்னு நினைச்சாதான் நமக்கு குறையா தெரியும். இது என்ன, இதெல்லாம் சாதாரணம் தானே, இதெல்லாம் வாழ்க்கையில சகஜம் தானே அப்படின்னு அந்த குறையையும் ஒரு பாசிட்டிவா நம்ம எடுத்துக்க முயற்சி பண்ணினோம் அப்படின்னா அது குறையா தெரியாது. சின்ன உதாரணம் சொல்லுவா இல்லையா, ஒரு பெரிய ஒரு போர்டுல ஒரு பலகையில ஒரே ஒரு புள்ளி, கரும்புள்ளி, திருவோடு புள்ளி வச்சுட்டு இந்த போர்டுல உங்களுக்கு என்ன தெரியுதுன்னு கேட்டா எல்லாம் அந்த புள்ளியத்தான் சொல்லுவேன், கரும்புள்ளி. அந்த புள்ளியை சுத்தி அத்தனை ஸ்பேஸ், ஒயிட் ஸ்பேஸ் இருக்கு பத்தில, அது யாருக்கும் தெரியாது.
மனுஷன் அப்படின்னாலே குறையதான் முதல்ல கண்டுபிடிக்கிறது, குறைதான். நம்மளே எவ்வளவு அக்கப்போர் பேசுறோம் மனிதர்களை பற்றியே. ஒரு ஆபீஸ் ஆகட்டும், வீடாகட்டும், எந்த இடமாக இருந்தாலும் அந்த குறைகளை பேசி நம்ம வளர ஆரம்பிச்சோம் அப்படின்னா எந்த ஒரு காலத்திலும் முன்னுக்கு வர முடியாது. எப்ப பார்த்தாலும் ஒரு குறையே கண்டுபிடிச்சு பேசியிருந்தோம் அப்படின்னா என்ன இருக்கு சுவாரஸ்யம்? அப்புறம் விட்டு கொடுத்தல் அப்படின்னா என்ன, மன்னிக்கிறது அப்படின்னா என்ன, ஒரு அன்பு பாசம் அதெல்லாம் என்ன, அந்த குணம் நமக்கு வரும். இப்ப இவ ரெண்டு பேர் பார்த்தேன் அப்படின்னா எதையுமே பொருட்படுத்த மாட்டான். காசு இல்லையா பரவாயில்ல, அவ்வளவுதான். இன்னைக்கு அங்க போக முடியலையா பரவாயில்ல, வீட்டுல இருப்போம். அது மாதிரிதான் வாழ்ந்துருந்தாங்க. இந்த லக்ஷ்மி மாமி இருக்கா இல்லையா, அந்த மாமி கிட்ட என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா, இந்த வண்ண பொடிகளால கோலங்கள்லாம் போடுவாங்க. இந்த நீங்கெல்லாம் பார்த்துருப்ப, ஒரு ரோடுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சாலையில ஒரு மக்கள் கூடுகிற இடத்துல, இல்லாட்டா ஒரு கோவில் வாசல்ல, ஒரு பெரிய நிகழ்ச்சிகள் நடக்கிற இடத்துல, ஆன்மீக நிகழ்ச்சிகள் நடக்கிற இடத்துல இந்த கலர் கலர் பொடிகளை வச்சுட்டு கோலம் போடுவாங்க. கோலம் மீன்ஸ் அது கோலமாகவும் இருக்கும், உருவங்களாகவும் இருக்கும், தெய்வத்துடைய உருவங்களாகவும் இருக்கும். இந்த மாமி இது போல அந்த வண்ண பொடிகளால கோலம் மாதிரி போட்டு ஆதிசங்கரர் போடுவா, விநாயகர் பெருமான் போடுவா, மற்ற பல தெய்வங்களையும் அந்த வண்ண பொடிகளாலேயே வரைஞ்சிடுவா. இந்த மாமிக்கு இது ரொம்ப ஒரு கைவந்த கலை. அது அதாவது ஏதான சென்னையில ஒரு முக்கியமான ஆன்மீக சம்பந்தமான நிகழ்ச்சி நடக்கிறது அப்படின்னா கரெக்டா இந்த மாமிக்கு அங்க அழைப்பு போடும். மாமி இன்னைக்கு இந்த இதை போடணும், வாசல்ல நீங்க போடணும், இப்படி ஒரு கலர் கோலம் போடணும், இந்த தெய்வத்தை நீங்க வரையணும் அப்படின்னா மாமிக்கு கரெக்டா தகவல் போயிடும். இப்படியே போயிட்டு இருக்கு. இதுல என்ன விசேஷம்னா, மாமிக்கு வந்து மகாபெரியவா பரிச்சயம் உண்டு. அப்பப்ப மகாபெரியவாட்ட போறது, மகாபெரியவாட்ட சொல்றது, மகாபெரியவா இந்த மாமி வந்தாலே ஓ கோல மாமியா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு இந்த லட்சுமி மாமி மகாபெரியவாளுக்கு ஒரு பரிச்சயமா இருந்தார். ஒரு தடவை இந்த மாமியோட சொந்தக்காரன்னா, இவ சொந்தக்காரன்னா ஒரு காசி ராமேஸ்வரம் ஒரு ட்ரிப்பு, ஒரு யாத்திரை பொறுத்து ஏற்பாடு பண்ண. பெரும்பாலும் காசி ராமேஸ்வரம் இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா தனியா போறதுங்கிறது ரொம்ப குறைச்சலா இருக்கும். ஒரு கணவன் மனைவி மட்டும் போயிட்டு வர்றது ரொம்ப குறைச்சலா இருக்கும். அவன் என்ன பண்ணுவா, கிளம்புறப்ப தன்னோட தம்பியை கூப்பிட்டுப்பா, தம்பி ஒய்ஃபை கூப்பிட்டுப்பா, மனைவி தன்னோட அக்காவை கூப்பிட்டுப்பா, அக்காவோட ஆத்துக்கார கணவரை கூப்பிட்டுப்பா. ஒரு குரூப்பா போவா. ஒரு 7-8 பேர் காசிக்கு போயாச்சுன்னா எல்லாம் சுலபமாகும். அந்த இடத்துல எல்லாமே கொஞ்சம் சுலபமாகும். ஒரு 2 பேரை போய் எல்லாத்தையும் விசாரிக்கிறது, பார்க்கறது, பேசுறதுங்கிறதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்.
அது போல இவ சொந்தக்காரா வந்து காசி ராமேஸ்வரம் ஒரு பிளான், ஒரு யாத்திரை போறதுக்காக ஏற்பாடு பண்ற ஒரு பிளான் பண்றா. அது மாமி கிட்ட கேட்கிற, இந்த மாமி கிட்ட கேட்கிற, ஒரு சொந்தக்காரா கேட்கிற, போன்ல கேட்கிற, இது போல நீங்க வரையல, நீங்க காசி ராமேஸ்வரம்லாம் போகலான் இருக்கோம், ஒரு யாத்திரை போகலான் இருக்கோம், சொந்தக்காரெல்லாம் சேர்ந்து தான் போக போறோம், நீங்க வர முடியுமா? உங்களால வரலையே, வராந்தா எனக்கு இத்தனாம் தேதிக்குள்ள சொல்லணும்னு ஒரு டைம் கொடுத்துட்டேன், ஒரு டைம் பண்ணி கொடுத்துட்டேன். ஏன்னா அது எல்லாருக்கும் உடனே சாத்தியமாகாது. ஒரு கணவன் மனைவினா ரெண்டு பேரோட சௌகரியத்தை பார்க்கணும், ஃபினான்ஷியல் பொசிஷனை பார்க்கணும், அவ ஹெல்த் எப்படி இருக்குன்னு பார்க்கணும், நிறைய ஆஸ்பெக்ட் இருக்கு அதில் பார்க்கறதுக்கு. அதனால என்ன சொல்ற, நீங்க இத்தனாம் தேதிக்குள்ள சொன்னா போறோம் மாமி அப்படின்னு லட்சுமி மாமிட்ட சொல்லிட்டார். மாமிக்கு ஆசை கணவரோட போகணும். யாத்திரை எல்லாம் இருக்கு பத்தியில, யாத்திரை ஆன்மீகம் தொடர்பான யாத்திரைகள், ஒரு காசி ராமேஸ்வரம், ஒரு பத்ரிநாத், ஒரு கேதார்நாத், இது போன்ற இடங்களுக்கு நம்ம போறோம் அப்படின்னா தம்பதி சமேதராக போகணும். கணவன் மட்டுமோ மனைவி மட்டுமோ தனியா போகக்கூடாது. அந்த அளவுக்கு ஸ்லாகியம் இல்லை. தம்பதி சமேதராக போகணும். இந்த மாமிக்கு என்ன ஆசை? நம்ம ஆத்துக்காரரோட, நமது கணவரோட சேர்ந்து இந்த யாத்திரையில கலந்துக்கணும். ரொம்ப நாள் ஆசை அந்த மாமிக்கு காசி ராமேஸ்வரம் போகணுங்கிறது. அதனால நம்ம காசி ராமேஸ்வரம் யாத்திரை எப்படியாவது இது முடியணும் அப்படின்னு மாமிக்கு ஆசை. எங்க வந்து நிற்கிறது பிரச்சனை? ஃபைனான்ஸ். இதன் தொடர்ச்சியை அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.